ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்எஸ்மங்கலம் தாலுகாவைச் சேர்ந்த அஹ், மோர்பண்ணை மீனவ கிராமத்திலிருந்து மீனவர் மருதமலை என்பவர் கடந்த ஆண்டு பக்ரைன் நாட்டிற்கு மீன்பிடிப்புக்காக மீன்பிடிப்பதற்காக ஒப்பந்த அடிப்படையில் சென்றிருந்தார். இந்நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி பக்ரைன் நாட்டு கடற்பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது அரேபிய நாட்டு கப்பற்படையானது இவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி விரட்டிச் சென்று இவர்கள் படகை முட்டி மோ- மோதி தாழ்த்து விட் தாழ்த்து விட்டது. இதில் மீனவர் மருதமலை என்பவர் இறந்து விட்டார். மற்ற இரண்டு மீனவர்களும் உயிர் தப்பினார்கள். மீனவர் மருதமலையினுடைய வருமானத்தை நம்பியே அவரது மனைவி, அவரது இரு குழந்தைகள், அவரது தாயார் வாழ்ந்து வந்த சூழலில் மருதமலையின் இறப்புக்கு பின்னால் அவர்கள் மிகவும் கஷ்டப்படக்கூடிய சூழலில் இருக்கின்றார்கள். ஆகவே மீனவர் நலனில் அக்கறை கொண்டுள்ள மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இறந்த மீனவர் மருதமலையின் குடும்பத்தை அவங்க வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு மீனவரின் பொது நிவாரண நிதியிலிருந்து ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் வழங்கி அந்த குடும்பத்தை அவர்கள் காப்பாற்ற வேண்டும் என தமிழ்நாடு பட்டங்கட்டி கடையர் பேரவையின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.